நாம் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும்போது அவர் வெளிப்படையாக சொல்லும்போது வெயிட்டிங் அப்படின்னு ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்தினார். அதற்கு பிறகு அண்ணன் நான் தம்பிக்கா காத்திருக்கேன் அப்படின்னு ரெண்டு விஷயத்தையும் அவர் தான் சொன்னாரே தவிர எங்கள் தரப்பிலிருந்து நாங்கள் வந்து அதை அணுகிறோம் இல்லை பேசுறோம் அப்படிங்கிறது என்னைக்குமே நாங்கள் சொன்னோம்
சீமான் அவர்கள் வந்து மாநாட்டுக்கு முன்னாடி விஜய் வந்து என்னுடைய தம்பி, நான் அவர் கூட தான் கூட்டணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. மாநாட்டுக்கு அப்புறமா பல சர்ச்சைகள் வந்து வந்தது. எதனால வந்து கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னார்? அதுக்கு மெயின் காரணம் கொள்கை தானே. திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது கண்கள்னு வந்து சொல்லியிருக்காரு.
இல்லைங்க. நாங்க தான் சொல்றோம் இல்லையா, நீங்க அந்த பேச்சை மறுபடியும் எடுத்து பாருங்க. நாங்க முன்வைக்கிறது மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்க அந்த கொள்கை முரண் இருக்கிறது, ஆப்போசிட்டா இருக்கிறது எதுவுமே கிடையாது. சீமான் அவர்கள் அவர்கிட்ட தான் அவர் தான் சொல்லணும் எதற்காக இவர். ஏன்னா முதல் நாள் கொள்கை முரண் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி பேசியவர் அடுத்த நாள் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்தை அவராக புரிந்து கொண்டு பேசுவதுங்கிறதே ஒரு முரணான விஷயமா தான் பார்க்கணும். அது ஏன் நடக்குன்னு தெரியல. நாங்க பிரைமரி ஃபோர்ஸ், நாங்க எங்களோட தலைமையில தான் கூட்டணிக்குன்னு சொல்லி சொல்லிட்டோம். அப்ப அதுல வந்து அவருக்கு இணைவது சிக்கல்கள் இருக்கலாம். அவர் ஒரு நினைச்சிருக்கலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து பயணிப்போம், நம்ம முதலமைச்சர் வேட்பாளர் அவர் நினைச்சிருக்கலாம், தெரியல. வேறு சில காரணங்கள் வெளிப்படையாக எதுவும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வேற எந்த காரணமும் கிடையாது. இந்த மண்ணிலிருந்து நாம் யாருக்கு எதிராக இந்த கட்சியை துவக்கி இருக்கிறோம் அல்லது யாருக்கு எதிரான அரசியலாக இது இருக்க போகின்றதுன்னா, ஒரு பக்கம் கொள்கை எதிரியாக பாஜகவையும் அரசியல் எதிரியாக திமுக நம்ம ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம்.
தவெக கட்சி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா திமுகக்கும் தவெகக்கும் தான் போட்டி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. ஆனா இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் வந்து போட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
எங்க எங்க போட்டி போயிட்டு இருக்கு? நாங்க தான் சொல்றோம்ல, நாங்க பெரிய பொருட்டாவே எடுக்கலங்க. நாங்க நாம் தமிழர் கட்சி நாங்க எங்க பொருட்டா எடுத்தோம் கேக்குறீங்க இல்லையா? இப்ப இந்த விவாதங்களுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லி நாங்க ரொம்ப தெளிவாக எங்களுடைய முதன்மை எதிரி யார், அரசியல் எதிரி யார் என்பது தெளிவா போயிட்டு இருக்கு. முதலமைச்சர் என்ன பேசினாரு? ரொம்ப கண்ணிய குறைவான வார்த்தையோட எங்களை விமர்சிச்சார். துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாரு? நீங்க வந்து ஆலமரத்தை பிளேடால சீவிர முடியுமான்னு சொல்லி கேட்டார்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட இருப்பது தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார். இப்போ சமீபத்துல தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க கூட்டணி குறித்து. முதல்ல வந்து சீமான் அவர்கள் கூட தான் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது, அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்தது அதிமுக கூட கூட்டணி இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது, அதுவும் இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. எதனால திடீர்னு இந்த ஒரு அறிக்கை கட்சியினர்?
முதல்ல வந்து இந்த கூட்டணி குறித்து என்றுமே தமிழக வெற்றி கழகம், அதாவது ஸ்பெசிஃபிக்கா இந்த கட்சி கூட நாங்க பேசுறோம் அப்படின்னு எங்க தரப்புல இருந்து என்னைக்குமே சொன்னதில்லை. நீங்க சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும்போது அவர் ரெண்டு வெளிப்படையாக சொல்லும்போது வெயிட்டிங் அப்படின்னு ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்தினார். அதற்கு பிறகு அண்ணன் நான் தம்பிக்கா காத்திருக்கேன் அப்படின்னு ரெண்டு விஷயத்தையும் அவர் தான் சொன்னாரே தவிர எங்கள் தரப்பிலிருந்து நாங்கள் வந்து அதை அணுகிறோம் இல்லை பேசுறோம் அப்படிங்கிறது என்னைக்குமே நாங்கள் சொன்னதில்லை, எந்த கட்சியுடனும் சொன்னதில்லை. கூட்டணி குறித்த எங்களுடைய நிலைப்பாடு என்பது எங்களுடைய மாநாட்டில் தலைவர் அவர்கள் சொன்னதுதான். முதல்ல நாங்க இந்த களத்துல முதன்மை சக்தியாக தேர்தல் அரசியலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் நின்று வென்று எங்களால் தனிப்பெரும் ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நிலைப்பாடு தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும். அதே சமயத்தில் யாரேனும் வந்தால் நாங்கள் அவர்களை அரவணைத்து செல்வோம், அவர்களுக்கு அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்போம், அமைச்சர்களை பங்கு கொடுப்போம்ங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடு. ஸோ கூட்டணி குறித்து கேட்டீங்கன்னா எப்படி பார்த்தாலும் கூட்டணியோ கூட்டணி இல்லையோ நாங்க தான் முதன்மை சக்தி. ஒருவேளை கூட்டணி என்றாலும் எங்கள் தலைமையில் தான் ஆட்சி இருக்குமே தவிர நாங்கள் வேறு ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் ஒரு இரண்டாம் கட்டமாக அங்கே செல்ல மாட்டோம்ங்கிறதா எங்களோட தெளிவான நிலைப்பாடு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க அதிமுகவோடு இவங்க பேசுறாங்க. இன்னும் சொல்ல போனா இதற்கு ஒரு காரணம் என்னன்னா, அதிமுக நீங்க பேசலையே, ஏன் பேசாம தவிர்த்துட்டீங்கன்னு ஒரு அவங்கள ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த மண்ணிலிருந்து நாம் யாருக்கு எதிராக இந்த கட்சியை துவக்கி இருக்கிறோம் அல்லது யாருக்கு எதிரான அரசியலாக இது இருக்க போகின்றதுன்னா, ஒரு பக்கம் கொள்கை எதிரியாக பாஜகவையும் அரசியல் எதிரியாக திமுக நம்ம ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம். அதுல எந்த விதமான மாற்றமும் நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், நாங்க ரெண்டு கட்சியும் சொல்லாம நாங்க அதிமுக எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சிருக்கோங்க, ஏன்னா சிரிப்பாங்க மக்கள். எங்க இல்லாத கட்சியை ஒண்ணு எதிர்த்து நீங்க எதிர்கட்சியாக இருக்கிறவங்க சேர்த்து ஒரு அரசியல் செய்ய போறீங்களா? இல்ல. இன்னைக்கு மக்கள் விரோத கொள்கைகளில் முழுக்க முழுக்க ஈடுபட்டு இருப்பது திமுக. தேர்தல் அறிக்கையில் சொல்லிய விஷயங்களை செய்யாத திமுக, திமுக எதிர்க்க வேண்டும். மத்தியில் ஆள்கின்ற பாஜக மக்கள் விரோத கொள்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அவர்கள் எதிர்க்க வேண்டும். கொள்கை ரீதியாக எங்களுடைய எதிரி அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம். அப்ப நீங்க ஏன் அதிமுக சொல்லலை, ஏன் பாமக சொல்லலை, ஏன் வந்து விசிக சொல்லலை, அப்படிலாம் இல்லை. இந்த இடத்துல பிரைமரியா நாங்க வரணும்னா ஏற்கனவே பிரைமரியா இருக்கிறவங்கள ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா இதோடைய கண்டிஷன். ஸோ அதை வச்சு நம்ம போயிட்டோம். இப்போ உடனே நீங்க அதிமுக சொல்லலைனால அதிமுக கூட்டணி போக போறீங்க, அதிமுக தரப்புல உங்கள்கிட்ட பேசுறாங்க. சில பேர் அதிமுக சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற சில பேர் வெளிப்படையாகவே அவங்களோட எக்ஸ் தளத்துலலாம் எழுதுறாங்க, நாங்கள் வந்து தவெகோட போக போறோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. நாங்கள் வந்து என்னைக்குமே அதுக்கு ரியாக்டும் பண்ணதில்லை, நாங்கள் வந்து எதிர்த்தது கிடையாது. ஆனா இது ஒவ்வொரு யூடியூப்ஸ்ல அப்படியே பேச பேசி பேசி ஒரு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஒரு முக்கியமான பத்திரிகையிலேயே முதல் பக்க செய்தியாக வருகிறது. எனக்கு கன்ஃபார்ம் நியூஸ் மாதிரி, அத்தன்டிக்கான நியூஸ் மாதிரி போடுறாங்க. அப்பொழுதும் நம்ம வந்து மௌனமாக இருக்க முடியாது. அந்த விஷயத்தை நம்ம கிளாரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அதனாலதான் எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் அதிமுகவோட நாங்கள் கூட்டணி செல்வோம் என்று சொல்வதில் துளி அளவும் உண்மை இல்லை, அது உண்மைக்கு புறம்பான செய்தி, அது வேண்டுமென்ற சிலர் கிளப்பி விடுகின்ற செய்தி, அந்த செய்தியை யாரும் நம்ப வேண்டாம், இது அடிப்படை ஆதாரமற்ற செய்தி அப்படிங்கிறதா அவர் சொல்ல விரும்பிய விஷயம். அதற்காக சொல்லிவிட்டோம். அதனால நாங்க வந்து அதிமுக பேசுறோம், இத்தனை சீட்டு வாங்க போறோம், அவரை துணை முதலமைச்சர் ஆக்க போறாங்க, இந்த மாதிரியான கதைகள் நரேட்டிவ் சில பேர் செட் பண்ண விரும்புறாங்க. சில அரசியல் விமர்சகர்களாக இருப்பவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆமாங்க அவங்க பேசிட்டாங்க, இதை பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசிட்டாங்க, அவர் வந்து துணை முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, நாங்க ஓகே சொல்லிட்டோம், இப்படின்னு பல கதைகளை கட்டுக்கதைகளை விட்டுட்டு இருக்காங்க. நாங்க ரொம்ப தெளிவா இந்த தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் முதன்மை சக்தியாகத்தான் இருப்போம். நாங்கள் முதலமைச்சர் என்ற பொறுப்பிற்கு நாங்கள் அந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்காக தான் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
விஜய் அவர்களோட மெயின் டார்கெட் வந்து காங்கிரஸ் விசிகாவா தான் இருக்கும்னு சொல்லிட்டு பல கட்சி விமர்சனங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, நான் அதாவது அவர் சொன்னும் போதே ஒரு பொலிட்டிக்கல் பாம், ஒரு அரசியல் அணுகுண்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எல்லா கட்சிகளுக்கும் தான். நீங்க வந்து அதாவது எங்களுடைய கொள்கை எதிரி அரசியல் எதிரியை தாண்டிய மற்ற எல்லா கட்சிகளுக்குமான பொலிட்டிக்கல் பாம் தான். நாங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக விசிகவை தான் குறி வைக்கிறோம், ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக காங்கிரஸ் தான் குறி வைக்கிறோம். இல்லை, யார் வேண்டுமானாலும் எங்கள் தலைமை ஏற்றுக்கொண்டு வந்தால் நாங்கள் அது குறித்து யோசிப்போம். மறுபடியும் ஓகே ஓப்பனா எல்லாத்தையுமே விட்டுடலாமா? இல்லை, நீங்க ஏதாவது கொள்கை முரண் இருக்கிறதா, இவர்கள் சரியான ஆட்களாக இருப்பார்களா, இந்த கூட்டணி பங்கு பே பங்கு பேச்சுவார்த்தை மூலம் சரியாக நடக்குமா போன்ற எல்லா விஷயங்களும் சேர்ந்தால் அது முடிவு செய்யும். மிக முக்கியமாக அரசியல் சூழல் அதை முடிவு பண்ணும். அரசியல் சூழல் அன்று மாறும். நம்ம என்ன சொல்லியிருக்கிற தலைவர் வந்து எல்லாரோட வீட்லையும் நம்ம இருக்கோம்.
எல்லாருடைய எல்லா மக்களும் நமக்கு வாக்களிக்க முன் வருவார்கள். நூறு சதவீத நம்பிக்கையோடு நம்ம வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த அரசியல் சூழல் முடிவு பண்ணுச்சுன்னா அது யார் வேண்டுமானாலும் வரலாம். திமுக கூட்டணியில் இருப்பவர்களும் வரலாம், அதிமுக கூட்டணியில் இருப்பவர்கள் வரலாம், இல்லை ஒரு என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம். அதை அந்த காலச்சூழலில் நாம் முடிவு செய்து கொள்வோம். அதனால ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இது விசிகாவை நோக்கி போட்டப்பட்ட அணுகுண்டு அல்லது காங்கிரசின் போட்டி நோக்கி போடப்பட்ட அணுகுண்டு என்பதெல்லாம் இல்லை.
விஜய் அவர்களின் மாநாட்டை பத்தி பல சர்ச்சைகள் வந்து வெளியே சொல்லப்பட்டது. அதுல ஒரு சர்ச்சைகள், விஜய் கூட இருக்கிற மக்கள் வந்து எல்லாமே ரசிகர்கள் தான், யாருமே வந்து அரசியல் தெரிஞ்ச மக்கள்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை இருக்கு. ஆஹ் சீமான் அவர்கள் கூட இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து கட்சியை பத்தி தெரிஞ்சவங்க தான், அவங்க யாருமே ரசிகர்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கம்பாரிசன் பத்தி உங்களுக்கு என்ன?
இல்லைங்க, முதல்ல நாங்கள் நடத்துகிற மாநாடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஒரு கம்பேரிசனாக திமுக மாநாடு பார்க்கலாமே. திமுக இளைஞரணி மாநாடு நடத்துறாங்க. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு? காவாலா பாட்டை போட்டு ஆபாசமான நடனங்கள் போட்டு தான் அவங்க ஆட்களை திரட்ட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி மற்ற கட்சிகளுடைய மாநாடும் சினிமா பாடல்கள் தேவைப்படுகிறது, சினிமாவுடைய நடனங்கள் தேவைப்படுகிறது, இப்படிதான் நடக்குது. நம்ம கட்சி மாநாட்டில் சினிமாக்காரராக இவர் இருந்தாலும், இவருடைய வார்த்தையில கூத்தாடியாக இருந்தாலும் எந்தவித சினிமா காட்சிகளும் அரங்கேறவில்லை. அங்கே ரொம்ப தெளிவாக வர்ற ஒவ்வொரு தோழருக்கும் நம்முடைய கொள்கை தலைவர் பார் பெரிய கட் அவுட் வச்சிருப்போம். அங்கே வந்து அம்பேத்கருடைய கட் அவுட் இருக்கு, காமராஜருடைய கட் அவுட் இருக்கு, பெரியார் அவர்களின் கட் அவுட் இருக்கு, வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள்னு இந்த கொள்கை தலைவர்களையும் கொள்கை வழிகாட்டிகளையும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றோம். அந்த இடத்துல வந்து ஆஹ் இவர் நடிச்ச எல்லா படங்களோட போஸ்டர்ஸ் வச்சிருக்கலாம், அது நல்லா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நடிச்ச படங்கள்ல இருந்து பாடல் போடலாம், டான்ஸ் ஆடுங்க போல சொல்லிருக்கலாம். இல்லை, இது அரசியல் மாநாடு. அந்த அரசியல் புரிதலுடன் அரசியல் தன்மையுடன் நாம் வருகின்றோம். வந்திருக்கும் கூட்டங்களும் தோழர்களும், நீங்க இதுக்கு முன்னாடி அரசியல் பயிலரங்கம் ஒன்று சேலத்தில் நாங்கள் நடத்துறோம். அந்த இடத்துல முக்கியமான நிர்வாகிகள் வந்திருக்காங்க. அங்கே வந்து ஐயநாதன் ஐயா என்ன சொன்னாங்க? அரசியல் தெரியாத கூட்டம் என்று சில பேர் நினைக்கிறாங்க. நான் சொல்றேன், இது அரசியல் புரிந்த கூட்டம். இது முழுக்க முழுக்க அரசியல் மயப்படுத்த கூட்டமாக இருக்கின்றது. அவங்க வந்து எந்த விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், எல்லா விஷயங்களும் குறித்து புரிந்தவர்களாக இருக்கிறார்கள். இது ஒரு ப்ராசஸ். இது வந்து நீங்க முழுக்க முழுக்க இன்னைக்கு உங்கள்கிட்ட தோழர்களாக இருக்கிற எல்லோருமே இது மாறிவிட்டார்களா என்றால் அது எந்த கட்சியுமே சொல்லிட முடியாது. இப்ப திமுகவுடைய ஒரு கடைநிலை ஒருத்தர் ஒரு தொண்டர்கிட்ட கூப்பிட்டு உங்க கட்சியோட கொள்கையெல்லாம் சொல்ல போனா சொல்ல மாட்டார். அதிமுகலே அது மாதிரி இருக்கலாம், நாம் தமிழர்லேயே அது மாதிரி இருக்கலாம். ஓ, எங்களுக்கு எல்லா கொள்கையும் தெரியுங்க, நாங்கள் வரிசையை ஒப்பிப்பேங்க. யாராலும் அது செய்ய முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை முக்கியம். எனக்கு எனக்கு வந்து இந்த பிரச்சனைக்காக இவர் போராடுவார், அதுக்காக நான் ஆதரிக்கிறேன். எனக்கு கொள்கையை தாண்டி நிலைப்பாடுகள் முக்கியம். எனக்கு வந்து மக்கள்கிட்ட இவர் எப்படி அணுக போறாருங்கிற முக்கியம். இவர் வந்து ஒரு கவர்ந்திருக்கக்கூடிய தலைவராக இருக்கிறாரா, நாளைக்கு மக்கள் பிரச்சனை இறங்கி வேலை செய்வாரா, அது முக்கியம். ஆனால் எல்லோருமே எல்லா கட்சியில இருக்கிற இப்ப சில பேர் கிளைம் பண்ற ரெண்டு கோடி உறுப்பினர்கள், ரெண்டு கோடி உறுப்பினர்கள் கொள்கை தெரியுமானா எங்களுக்கு தெரியாது. ஆனா இது ஒரு ப்ராசஸ், எல்லா கட்சியிலுமே நடக்க வேண்டிய ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்ல நாங்களும் இருக்கோம். ஆனால் எங்களை நோக்கி வருபவர்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துவதுதான் முக்கியம். யாரை அறிமுகப்படுத்துகிறோம்? காமராஜரை படியுங்க, அம்பேத்கரை படியுங்க, ஐயா பெரியாரை படியுங்க, அஞ்சலி அம்மாள் என்ன பண்ணிருக்காங்கிறத படிங்க, வீரமங்கை வேலுநாச்சியார் படிங்கன்னு சொல்றோம் இல்லையா, இது முக்கியம். அந்த இடத்தில் நாங்கள் மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னொன்று, கொள்கை முரண் என்பது எங்கள்கிட்ட கிடையாது. நீங்க வந்து இன்னைக்கு ஒன்று பேசணும், நாளைக்கு ஒன்று பேசணும், ஒரு நாள் பெரியாரை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்வோம், அடுத்த நாள் வந்து பெரியார் என்ன செய்தார், இப்படி மாத்தி மாத்தி பேசினாலே அந்த கட்சி எப்படி வந்து ஒரு தெளிவான கட்சி சொல்லிட முடியும்? அது சொல்லவே முடியாது.
உங்களுக்கே ஒரு தெளிவில்லாத ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு நாங்க ரொம்ப தெளிவான தோழர்களாக இருக்காங்க சொல்றதே ஒரு முரணான விஷயமா நான் பார்க்கிறேன்.
சீமான் அவர்கள் வந்து மாநாட்டுக்கு முன்னாடி விஜய் வந்து என்னுடைய தம்பி, நான் அவர் கூட தான் கூட்டணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. மாநாட்டுக்கு அப்புறமா பல சர்ச்சைகள் வந்து வந்தது. எதனால வந்து கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னார்? அதுக்கு மெயின் காரணம் கொள்கை தானா? திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது கண்கள்னு வந்து சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, நாங்க அதான் சொல்றோம் இல்லையா, நீங்க அந்த பேச்சை மறுபடியும் எடுத்து பாருங்க, தலைவர் அப்படி பேசுறாரு பாருங்க. இது இரண்டையும் ஏற்றுக்கொண்ட தமிழக மக்கள் இருக்கிறார்கள், அந்த கருத்தை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மேல லேபிள் ஒட்டாதீங்க, நாங்க முன்வைக்கிறது மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ நீங்க அந்த கொள்கை முரண் இருக்கிறது, ஆப்போசிட்டா இருக்கிறது எதுவுமே கிடையாது. சீமான் அவர்கள் அவர்கிட்ட தான் அவர் தான் சொல்லணும் எதற்காக இவர். ஏன்னா முதல் நாள் கொள்கை முரண் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி பேசியவர் அடுத்த நாள் நாங்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை அவராக புரிந்து கொண்டு பேசுவதுங்கிறதே ஒரு முரணான விஷயமா தான் பார்க்கணும். அது ஏன் நடக்குன்னு தெரியும் அவருக்கு. ஒருவேளை நாங்கள் முதன்மை சக்தின்னு சொல்லிட்டோம், நாங்கள் பிரைமரி ஃபோர்ஸ், நாங்கள் எங்களோட தலைமையில தான் கூட்டணிக்குன்னு சொல்லி சொல்லிட்டோம். அப்ப அதுல வந்து அவருக்கு இணைவது சிக்கல்கள் இருக்கலாம். அவர் ஒரு நாள் நினைச்சிருக்கலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து பயணிப்போம், நம்ம முதலமைச்சர் வேட்பாளர் அவர் நினைச்சிருக்கலாம், தெரியல. வேறு சில காரணங்கள் வெளிப்படையாக எதுவும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வேறு எந்த காரணமும் கிடையாது. இதை அவர் தரப்பில் இருந்தால் இந்த ஒரு காரணத்திற்காக தான் நாங்கள் இதை செய்யறோம் அப்படிங்கிறது அவங்க தான் சொல்லுவாங்க.
தவெக கட்சிக்கு வந்து சொந்தமான ஒரு கொள்கை இல்ல, திராவிடமும் தே தமிழ் தேசியமும் எதுக்கு ரெண்டுத்தையும் வச்சுட்டு இருக்காருன்றதான் ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, மறுபடியும் சொல்றேங்க, நாங்கள் திராவிடம் தமிழ் தேசியம்ங்கிறதே நாங்கள் உள்ள போகலை. நீங்கள் நல்லா அந்த கொள்கை விளக்க புத்தகத்தை எடுத்து நீங்கள் டாக்குமெண்ட் நாங்கள் போட்டிருக்கோம், எடுத்து பாருங்க, எந்த முரணும் கிடையாது. இன்னொன்று, இந்த திராவிடம், இந்த தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் எங்களுக்கு தான் சொந்தம், இந்த திராவிட கொள்கைகள் எங்களுக்கு தான் சொந்தம். நீங்கள் அதுக்குள்ள கூறுகள் தான் நான் பேசுறேன். நீங்கள் சமூக நீதியை எங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சியை கிளைம் பண்ண முடியுமானா முடியாது. இந்த கொள்கைகள் என்பது எங்கிருந்து வருகிறது? இந்த இந்த மண்ணிலிருந்து வருகிறது. இது யாருக்கான தேவை? மக்களுக்கான தேவை, மக்களின் உரிமைகளிலிருந்து பிறக்கிறது. அப்படி பிறக்கின்றதை இது எங்களுக்கு தான் சொல்லி யாராலையும் உரிமை கொண்டாட முடியாது. சமூக நீதி எல்லோருக்கும் வேண்டும், சமநீதி எல்லோருக்கும் வேண்டும். நீங்க வந்து பெரியார் முன்னெடுத்த பெண் கல்வி என்பது எல்லோருக்கும் வேண்டும். அதை நம்ம சொல்றோம். நாங்க இல்ல இல்லைங்க பெரியார் நாங்க மட்டும் தான் பேசுவோம், நாங்க மட்டும் தான் பிடிச்சிட்டு நிற்போம், நீங்க பிடிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அம்பேத்கர் வந்து எங்களுக்கான தலைவர், நீங்க வந்து ஒரு பொது தலைவரை நீங்க பார்க்கவே கூடாதுன்னு சொல்லவே முடியாது. இது அவர் எல்லோருக்குமான கொள்கை வழிகாட்டியாக இருக்கின்றார். எங்களுக்கான கொள்கை வழிகாட்டி என்று நாங்கள் அடையாளப்படுத்துறோம். நீங்க அதை கூட செய்ய மாட்டேங்கிறீங்க. மற்ற கட்சிகள் திமுகவோ மற்ற கட்சிகளோ நீங்க அம்பேத்கரை ஒரு கொள்கை தலைவராக கூட ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. ஆனால் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அவரை ஒரு குறுகிய வட்டத்தில் அவரை அடக்க விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு பார்வையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
தவெக கட்சியுடைய முதல் மாநாட்டுல வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு, யார் வந்தாலும் நாங்க அவங்களுக்கு வந்து ஆதரவு ஆதரவு கொடுப்போம், எந்த கட்சி வந்தாலும் அவரை வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ வந்து எந்த கட்சி கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம்?
இல்லைங்க, அப்படி சொல்லலை. நல்லா அந்த அறிக்கையை படிங்க. யார் வந்தாலும் எங்கள் தலைமையை ஏற்று வந்தால் நாங்கள் அது குறித்து முடிவெடுப்போம். நான் மறுபடியும் சொல்ல ஓப்பனா ஓகே யார் வேணாலும் வாங்கப்பா சேர்த்துக்கிறோம்னு சொல்லலை. அந்தந்த தருணத்தில் வருகின்ற கட்சிகளின் தன்மை குறித்து அவர்கள் செய்கின்ற செய்த செயல்கள் வைத்து நாங்கள் மதிப்பிட்டு அவர்களை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவு செய்வோம். நீ நம்பர் ஒன்னுங்க, நாங்கள் யாரையுமே வலுக்கட்டாயமா நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் யாரையும் வீம்பா இழுக்கல. அப்படியே கெஞ்சி கூத்தாடி அப்பா நீ வந்திருப்பான்னு சொல்லணும். நாங்கள் ரொம்ப தெளிவா இருக்கோம். இந்த மண்ணில் நாங்கள் முதன்மை சக்தி, ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் தனிப்பெரும்பான்மையுடன் பிடிப்போம். எங்களை நோக்கி வந்தால் வாருங்கள், நாங்கள் உங்களை அரவணைத்து செல்கின்றோம். நாங்கள் வந்து உங்களை அடிமையா பார்க்க மாட்டோம். இன்னைக்கு இருக்கிற கட்சிகள் மாதிரி அடிமையா பார்க்க மாட்டோம். உங்களை அரவணைத்து செல்றோம்னு சொல்லி சொல்றோம். அவங்க சாய்ஸ் அவங்களோட சாய்ஸ் is yours. நீங்க எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் வந்தால் ஏற்றுக்கொள்வது எங்களுடைய வேலையாக பார்க்கின்றோம். அதுவும் இது சரியா வருமாங்கிற முடிவு பண்ணிட்டு தான் அப்புறம் ஏத்துக்கிறோம். அதான் எங்களுடைய நிலைமை.
தேசிய கட்சிகள் கூட வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைங்க, இன்னைக்கு தேசிய நீங்க பாஜக என்ற தேசிய கட்சியை நாம் கொள்கை எதிராக வைத்திருக்கிறோம். இன்னைக்கு காங்கிரஸ் கூட நம்ம வைப்போம்னா முதல்ல அந்த இந்தியா கூட்டணி என்பது உடைகிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதான் சொல்றேன், இன்னைக்கு இன்னைக்கு இப்போ செல்வ பெருந்தகை அவர்களோ இல்ல இந்தியா கூட்டணி சேர்ந்த மற்ற காங்கிரஸ் தோழர்களோ யாராவது ஆமா ஆமா நாங்க வர ரெடி ஆயிட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அடுத்து குறித்து பேசலாம். நீங்க என்னன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பேச வேண்டிய விஷயங்களுக்கு நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? இப்ப நீங்க எடப்பாடி பழனிசாமி உங்களை நோக்கி வருவாரா, திருமாவளவன் அவர்கள் நோக்கி வருவாரா, அவர்கள் தான் சொல்ல வேண்டும். நம்ம ப்ரப்போஸ் ப்ரப்போசல் வச்சுட்டோம், ப்ரப்போஸ் பண்ணிட்டோம், அதை ஏற்றுக்கொள்வது அவர்களுடைய இதை தான் பார்க்கிறேன் நான்.
விஜய் அவர்கள் வந்து என்ன பேசுறதுனால அறிக்கை மூலமா மட்டும்தான் பேசுவாரு, நேரடியா வந்து எதுவுமே பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அவர் என்னைக்குதான் நேர்ல வந்து பிரஸ் மீட்ல பேசுவார்?
இல்லைங்க, மாநாடு நேரில் வந்தானே பேசினாரு. பிரஸ் நம்ம ஊடகம் என்பது மக்களிடம் நீங்கள் எடுத்து செல்ல போகின்ற ஒரு தளம். அவர் நேரடியாக மக்களை பார்த்தார், நேரடியாக மக்களை பார்த்தார். என்ன தன்னுடைய கருத்துக்கள் பேசணுமோ அதை பேசினாரு, கொள்கைகளை வெளியே சொன்னார், செயல் திட்டங்களை சொன்னார், அரசியல் எதிரி யார் என்று சொன்னார், கொள்கை எதிரி யார் என்று சொன்னார். நேரடியாக மக்களிடம் பார்த்து விட்டார். இதற்கு பிறகும் நீங்கள் நிச்சயமாக அது நியாயமான கேள்விதான். பிரஸ் மீட்டை சந்திக்கணும், அப்பப்போ வந்து சில பிரச்சனைகளும் நடக்குது. நீங்கள் தீர்மானங்கள் பார்த்திருப்பீங்க. அது தீர்மானங்கள்ல நாங்கள் என்னென்ன விஷயங்கள் குறித்தெல்லாம் பேசலாம் என்று நினைத்தோமோ மக்களுக்கு உடனடியாக சொல்ல வேண்டிய தீர்வுகளை சொல்லியிருக்கின்றோம். அடுத்தடுத்ததாக அறிக்கைகள் மூலியமாக அதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். தலைவரும் பார்ப்பார். நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்க பார்ப்பீங்க. தலைவர் உட்கார்ந்து உங்களோட கேள்விகளை எதிர்கொண்டு நிச்சயமாக.
மக்களோட பயணித்தாதானே சார் மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, மக்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றது தெரியும். மக்கள் கூட பயணிக்காம அறிக்கை மட்டுமே விட்டுட்டு இருந்தா மக்களுக்கு என்ன பிரச்சனை எப்படி தெரியும்?
இல்லைங்க, மக்களோட பயணிக்காம எங்கிருந்து அறிக்கைகள் வருங்க? நீங்க நீங்க மக்களோட பயணிக்கணும்னா எப்பொழுதும் நடைபயணத்துல தான் இருக்கணும். நீங்க அந்த திட்டமும் இருக்கு, நான் அதுக்காக அந்த நம்ம திட்டமும் இருக்கு. ஆனா நீ மக்களோட பயணிக்கணுங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா தினம் தினம் என்ன நடக்குது, ஊடகங்கள் நீங்க சொல்றீங்க, ஓகே இந்த இடத்துல நீங்க ராஜ மன்னிக்கணும், கிண்டி அரசு மருத்துவமனையில ஒருத்தர் குத்திட்டாரு, அதுக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ணணும், அது நம்ம முக்கியம். மதுரையில இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடக்குது. நீங்க வந்து முல்லை நகருங்கிற ஒரு இடத்துல ஒரு ஐநூத்தி இருபத்தி மூணு வீடுகளை காலி பண்ண சொல்லி சொல்றாங்க. நம்மளுடைய தமிழக வெற்றி கழக தோழர்கள் அங்கே போய் நிற்கிறாங்க, ரெண்டு நாளாக இங்கே நிற்கிறாங்க, மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க, அரசாங்கத்தை எதிர்த்து அவங்க போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆறுதலாக நிற்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு, அதையும் நம்ம நிற்கிறோம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ எந்தெந்த இடத்தில் நம்முடைய தேவை இருக்கிறதோ அந்தந்த இடங்களுக்கு தலைவர் அனுப்புகிறார். நீங்க போங்க, இந்த ஊர்களுக்கு போங்க, மக்கள்கிட்ட களத்தோட களத்துல நில்லுங்க. நாளைக்கு நீங்க வந்து பரந்தூர் விமான நிலையம் நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், தேவைப்பட்டால் களத்தில் இறங்கி போராடுவோம், வரலாம், வருவோம். அப்ப நீங்க பார்ப்பீங்க, நீங்க வந்து அவர் மக்களோட இருக்கிறார், மக் மக்களுக்கு என்ன தேவை, என்ன இந்த சமுதாயத்துல போயிட்டு இருக்குங்கிறத அவர் கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு. எதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணணுமோ ரியாக்ட் பண்ணிட்டு தான் இருக்கார்.
நீங்க கூட இருப்பது தான் சரி, நீங்க நடைபயணமே போயிட்டு இருக்கனா அது எந்த தலைவராலும் முடியாதது. ஆனால் அதுவும் நடக்கும் நான் சொல்றேன்.
ஏன்னா மாநாட்டுல வந்து விஜய் அவர்கள் என்ன பேச போறாங்க, எதை பத்தி பேச போறாங்கன்றது எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருந்தது. அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பல விமர்சனங்கள் வந்து வந்தது. ஆனா அதுக்கு அடுத்து வந்து ஒரு பிரஸ் மீட் அவர் கொடுத்திருந்தா அவருக்கு அரசியல் பத்தி என்னன்றது தெரியும்ன்றது கிளியரா தெரியும்னு சொல்லிட்டு நிறைய கட்சியில இருக்க விமர்சனங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு எப்படி?
இல்லைங்க, நீங்க ஒண்ணு இதை மக்கள் எப்படி ரிசீவ் பண்ணாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களும் ரொம்ப அருமையா பேசினாரு. கரெக்டா என்ன பேசணுமோ அதை பேசிட்டாரு. கண்டென்ட் வைஸா என்னென்ன விஷயங்களை சொல்லணுமோ சொல்லிட்டார். பாஜக குறித்து பேசிவிட்டார், திமுக குறித்து பேசிவிட்டார், தேர்தல் அரசியல் நிலைப்பாடு குறித்து பேசிவிட்டார், கொள்கை பிரகடன மாநாடு என்று சொல்லும் பொழுது மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் என்று சொல்லிவிட்டார், செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லிட்டாரு, தீர்மானங்களும் அங்கேதான் வாசிக்கிற மாதிரி பிளானு, கொஞ்சம் நேர சிக்கல் ஏற்படுறதுனால தீர்மானங்கள் அப்புறம் வச்சார். ஸோ ஒரு பொதுமக்களுடைய பார்வையில் நான் பிரஸ்ல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை உங்க தலைவர் ஏற்கனவே பேசிட்டார். ஸோ ரிப்பீட்டடா மறுபடியும் வந்து பிரஸ்ல, அதான் நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க வந்து அந்த இடத்தில் தான் அதை செய்திருக்க வேண்டுமா என்றால் இல்லை, செய்வார். நீங்க அடுத்தடுத்த பல பல பிரச்சனைகள் வர நாட்டில் நடந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்ப அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுவார். நாங்கள் சில விஷயங்கள் அறிக்கைகள் மூலியமாக, சில விஷயங்கள் Twitter பதிவுகள் மூலியமாக சொல்லுவோம், சில விஷயங்களுக்கு நேரடியாக அவரே வருவார். பொதுச்செயலாளர் சில விஷயங்களுக்கு வருவார், பொருளாளர் சில விஷயங்களுக்கு வரலாம், கொள்கை பரப்பு செயலாளராக சில பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது யார் எந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணுங்கிறத முடிவு பண்ணி நிச்சயமா அட்ரஸ் பண்ணணும்.
ஏன்னா சீமான் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு விஜய் அவர்களை பத்தி. அந்த பக்கம் நிக்காதீங்க, இந்த பக்கம் நிக்காதீங்க, ஒரு இடத்துல நில்லுங்க, இல்லைன்னா லாரி இடிச்சிரும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது விஜய் அவர்கள் வந்து ஏன் அதுக்கெல்லாம் வந்து ப்ராப்பரான பதில் கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லைங்க, அதான் சொல்றேன், நீங்க மறுபடியும் நீங்க நீங்க மறுபடியும் மறுபடியும் ஏன்னா அவருக்கு சீமான் அவரோட புரிதலை தவறுன்னு நான் சொல்றேன். நான் மறுபடியும் சொல்றேன், தயவு செய்து வீடியோ நீங்களும் பாருங்க, சீமான் அவர்களையும் பார்க்க சொல்லுங்க. நீங்க வந்து அந்த இதுல தமிழக மக்கள் இரண்டு கண்களாக பார்க்கிறார்கள், அதை நாங்கள் மதிக்கிறோம், எங்க மேல லேபிள் ஒட்டாதீங்கன்னு தான் அவர் சொல்லியிருப்பார். நல்லா வேணா நீங்க திரும்ப பாருங்க. அப்படி சொல்லிட்டு எங்களுடைய கொள்கைகள் என்பது மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் என்று சொல்லியிருப்பார். இதை பேசவே இல்லை. இதை இன்னைக்கு இருக்கிற மக்கள், இப்ப நீங்க வாக்குகளாக பார்த்தால் தமிழ் தேசியத்திற்கு ஒரு எட்டு சதவீதமும், மற்ற கட்சிகளுக்கு ஒரு சதவீதமும், திராவிட கட்சிகளாக சொல்லிக் கொள்பவர்களுக்கு இந்த சதவீதம் இருக்கு. அதுதான் அவர் சொல்றார். இதை ஏற்றுக்கொண்ட மக்கள் இருக்கிறார்கள், இரண்டு கண்களாக பார்க்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், அவர்களை நாங்கள் மதிக்கிறோம், அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல ஒண்ணுமே பேசல. இங்க இருக்கின்ற இந்த விஷயங்கள் தான் நாங்க பேசுறோம். அதோட கூறுகள் இருக்கும், சில தமிழ் தேசியமாக இவங்க சொல்ற கூறுகள், சில திராவிடமாக அவங்க சொல்ற கூறுகள் இருக்கும். ஆனால் நாங்கள் பேசுவது அது வரலன்னு சொல்லி சொல்றோம்.
தவெக கட்சி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா திமுகக்கும் தவெகக்கும் தான் போட்டி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. ஆனா இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் வந்து போட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
எங்க எங்க போட்டி போயிட்டு இருக்கு? நாங்க தான் சொல்றோம்ல, நாங்க பெரிய பொருட்டாவே எடுக்கலைங்க. நாங்க நாம் தமிழர் கட்சி நாங்க எங்க பொருட்டா எடுத்தோம்? நாங்க நீங்க கேக்குறீங்க இல்லையா, இப்ப இந்த விவாதங்களுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றோம். நாங்க ரொம்ப தெளிவாக எங்களுடைய முதன்மை எதிரி யார், அரசியல் எதிரி யார் என்பது தெளிவா போயிட்டு இருக்கோம். நீங்க இது நீங்க கேட்கிற அதே நேரத்துல முதலமைச்சர் என்ன பேசினாரு? ஒரு ஒரு ரொம்ப கண்ணிய குறைவான வார்த்தையோட எங்களை விமர்சிச்சார்.
துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாரு? நீங்க வந்து ஆலமரத்தை பிளேடால சீவிர முடியுமான்னு சொல்லி கேட்டாரு. அந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள், நீங்க வந்து ஊடகத்தை பார்க்கிறவர்கள் எல்லாருமே என்ன பேசுறாங்க? புதுசா ஒருத்தர் வந்துட்டாரு, புதுசா ஒருத்தர் வந்துட்டாரு, நீங்க அதுக்குள்ள பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இவ்வளவு பதட்டத்தோட தான் அவங்க அணுகிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தையும் பதட்டத்தோட அணுகுறாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போதும் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வருகிறது அப்படிங்கிறது பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த களம் என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு களமாகத்தான் இருக்கிறது. அப்படித்தான் அது தொடரும்.
நாம் தமிழர் கட்சியில இருக்க இளைஞர்கள் வந்து தவெக கட்சிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சையும் போயிட்டு இருந்தது. அது உண்மையா?
இல்லைங்க, இந்த கட்சி மட்டும் இல்லைங்க, எவ்வளவோ கட்சிகளிலிருந்து வருபவர்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இங்க ஒவ்வொரு மாவட்டமா நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நாகப்பட்டினம் மாவட்டத்துல பார்த்தோம், இங்க வந்து தூத்துக்குடியில ஸ்னோலின் அவங்களோட அம்மா வந்து இணைஞ்சிருக்காங்க. நீங்க ஒரு பெரிய கூட்டத்தை அங்க இருக்கிற நிர்வாகி அவங்க சேர்க்கிறாங்க. நீங்க நாகப்பட்டினத்துல வந்து அந்த மாவட்ட தலைவராக சுகுமார் அவர்கள் அவங்க நிறைய பேர் சேர்க்கிறாங்க. வேலூர்ல பார்த்து அதே மாதிரி சேர்க்கிறாங்க. எல்லா கட்சிகளிலிருந்தும் வருபவர்கள் வருகிறார்கள். சின்ன கட்சி, பெரிய கட்சி, இது எந்த முறையில் இருந்தாலும் எல்லா கட்சியும் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதில் நாம் தமிழரும் வரலாம். நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நாம் தமிழர் வந்துட்டாங்க, நாம் தமிழர் இல்லை. நான் மறுபடியும் சொல்றேன், நாம் தமிழர்ல இருந்து ஆட்களை கொண்டு வருவதோ இது வேறு ஒரு கட்சியிலிருந்து ஆட்களை கொண்டு வருவதோ எங்களுடைய நோக்கம் அல்ல. மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், எங்களுடைய இலக்கு என்பது பெரியது. அந்த இலக்கை நோக்கி நாங்கள் வேலை செய்வோம்.
எந்தெந்த கட்சிகள்ல இருந்து கூட்டணிக்காக அழைப்பு வந்திருக்கு தவெகவுக்கு?
அது எப்படிங்க நம்ம சொல்ல முடியும்? நீங்க வந்து ஆஹ் கூட்டணிக்கான அழைப்புன்னா அதை மறுபடியும் சொல்றேன் இல்லையா, நம்மள்ட்ட அப்ரோச் பண்றவங்களை நம்ம டிசைட் பண்ணி சொல்லுவோம். நம்ம ஓகே சார், உங்களுடைய இந்த ஆட்சியில் நீங்கள் பங்கு கொடுப்பது அப்படிங்கிறது எங்களுக்கு சரியான கொள்கையாக இருக்கிறது. சில பேர் வெளிப்படையா ரெண்டு மூணு பேர் வெளிப்படையாக பேசியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. கிருஷ்ணசாமி அவர்களோ மற்றவர்களோ பேசியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. வேறு சில கட்சிகளும் பேசலாம். எப்பொழுது வெளிப்படையாக நாங்கள் அறிவிப்போம்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இதுக்கெல்லாம் நேரம் இன்னும் நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நமக்கான தேர்தல். அப்ப அதற்குள்ளாக நிறைய பேர் பேசுவார்கள், நம்மை தொடர்பு கொள்வார்கள். இதெல்லாம் முடிந்து அதற்கு பிறகு எந்த நேரத்தில் அறிவிக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் தலைமை அறிவிக்கும்.
கடைசி ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக கட்சி ஆட்சியை பிடிக்குமா?
நிச்சயமாக ஆட்சியை பிடிக்குங்க. நான் வந்து ஒண்ணு, இந்த நம்பிக்கை எங்கிருந்து வருகிறதுன்னு சொல்றேன். நீங்க ஒரு மாநாடு பார்த்தீங்க, அந்த மாநாட்டோட தாக்கம் என்னங்கிறத பார்த்தோம். தொடர்ச்சியாக நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், எதற்கு விஷயங்களுக்கு அறிக்கைகள் கொடுக்குறோம், எதற்கெல்லாம் களத்திற்கு போறோங்கிறத பார்க்குறீங்க. இதே போல பல மக்கள் நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றது. எல்லா மக்களையும் அவர் சந்திக்க போகின்றார். அது நடைபயணமாக இருக்கலாம், மக்கள் சந்திப்பு வெவ்வேறு மாநாடுகளாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். இது எல்லாமே வந்து எங்களுக்கான நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர்ட்ட நீங்க ஓப்பனா பேசுங்க, எவ்வளவு பேர் வந்து அவர் ஆதரிக்கிறீங்கன்னா ஒரு பத்துல ஏழு பேர் ஆமாங்க அவர் வந்தா நல்லா இருக்கும், நாங்க ஆதரிக்க தயாராயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கூடுமே தவிர இது குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒவ்வொரு நாளுமே எங்களுடைய விஷயங்கள் எல்லாம் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. இதுக்கு நம்ம நீங்களே சொல்ற மாதிரி ஓகே, ஒவ்வொரு விஷயத்துக்கும் எப்படி அவங்க அணுகுறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டே தான் இருக்கும். இப்ப நம்ம நினைச்ச மாதிரி நம்ம ஒரு முதன்மை சக்தியாக இருப்போம், முதன்மை சக்தியாக நம்பர்ஸ்ல இருப்போம். அப்படி இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய ஆட்சி தான் அங்கே நடக்கும்.
கூட்டணி வச்சா ஆட்சிக்கு வருமா, இல்ல கூட்டணி இல்லாம தனிச்சு நின்னா ஆட்சிக்கு வருமா?
கூட்டணி இல்லாமலே ஆட்சி நீங்க அதாவது நீங்க நான் நிறைய பேர் சொல்லும் பொழுது திமுக எதிர்வாக்குகளுக்கு குறி வைக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை, திமுக வாங்கிய அந்த வாக்குகளுக்கு தான் நான் மெயினா குறி வைக்கிறோம். திமுக வந்து ஒரு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒன்று சொல்லிட்டே இருக்காங்கல்ல, அதுவே முதல்ல தவறுன்னு நான் சொல்றேன். நீங்க இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலில் வெறும் இருபத்தி ஆறு சதவீதம் தான் அவங்க திமுக கட்சி. திமுக கூட்டணியாக இருப்பவர்கள் தான் நிறைய கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஒண்ணு.
இதுவே குறையும். நீ நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்றத்திலையும் ஒப்பிடவே முடியாது. நாடாளுமன்ற தேர்தலில் வேறு காரணங்கள் இருந்தது, அது பிரதமருக்கான தேர்தலாக இருந்தது. சட்டமன்ற தேர்தல் என்பது ஸ்டாலின் அவர்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கார், இல்லை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணலங்கிறதுக்கான தேர்தல். அதுல மக்கள் எடை போடுறாங்க, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அதெல்லாம் சரி செய்யலாம். நீங்க வந்து லிஸ்ட் போட்டு நான் சொல்லுவேன், தேர்தல் அறிக்கையில வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணல, கேஸ் சிலிண்டர் மானியம் கொடுக்கல, பெட்ரோல் விலை குறைக்கல, டீசல் விலை குறைக்கல, ஓய்வூதிய பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரேன்னு சொன்னாங்க, செய்யல, ஆசிரியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, இப்படி எவ்வளவு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. சட்டம் ஒழுங்கு நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப இவ்வளவு மோசமான ஆட்சி நீ கொடுத்துருக்காங்கன்னா மக்கள் மதிப்பிடும் பொழுது அப்ப திமுக திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லோருமே தோற்கடிக்கப்படுவார்கள். அவர்கள் தோற்கடிக்கும் போது அந்த ஓட்ஸ் எங்க வரும்னு கேட்டீங்கன்னா அது நேரடியாக தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் வரும்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.